சிறகடிக்க ஆசை சீரியலில் சிட்டி கூட மன்னிச்சிடலாம், ஆனால் அந்த ரோகிணியை மன்னிக்கவே கூடாதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை கூட சமாளிச்சிடலாம், அவனை கூட ஜெயிச்சிடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் கூடவே இருந்து முதுகில் குத்துற இந்த ரோகிணி மாதிரி ஆட்களை பார்த்தீங்கன்னா மன்னிக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கூடவே இருந்து நம்மளே காலை வர விட்டு போடுவாங்க. அந்த மாதிரி நிலமை தான் இப்போது முத்துவுக்கு இந்த ரோகிணியால் ஏற்பட்டிருக்கு. ஸோ சிட்டி வந்து முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தான். அதுக்கு ரோகிணியை யூஸ் பண்ணிட்டான். ரோகிணி மட்டும் சும்மா இல்லைங்க. ரோகிணி பார்த்தீங்கன்னா இது எல்லா பொய்யும் சொல்லிவிட்டு கடைசியில் தான் வாழ்க்கை வீணாக போனதுக்கு முத்து மீனா தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ முத்துவை பழி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ சிட்டி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, முத்துவை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ கார் சாவியை வாங்கி முத்துவோட காரில் இருந்த பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டான். ஸோ இது தெரியாமல் முத்து வந்து கார் ஓட்டிட்டு போகும்பொழுது பிரேக் போட்டு பார்க்குறாரு, பிரேக் அடிக்கலை. ஸோ என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆப்போசிட்டில் ஸ்கூல் ஆட்டோ வேறு வருது, அதில் மோதிடக்கூடாது அப்படின்றதுக்காக வண்டியை ரைட்டில் திருப்புறாரு. ஸோ ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கலாம், ஹேண்ட் பிரேக்கும் போடாதால ரைட்டில் திருப்புறாரு. ஸோ அங்கே அருண் பைக் மேலே இடித்து பைக் வந்து கீழே தள்ளி விட்டுட்டார். ஏற்கனவே அருண் பார்த்தீங்கன்னா முத்து பண்ண காரியத்தாலலாம் செம்ம க கடுப்பில் இருக்கார். ஒரு சஸ்பென்ஷன்லாம் வாங்கியிருக்காருல. ஸோ அதனால் எப்படி வந்து முத்துவை பழி வாங்கலாம் அப்படின்னு காத்துட்ருக்காரு. இப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ முத்துவே போயிட்டு வசமாக சிக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முத்து மேலே கண்டிப்பாக வந்து இந்த அருண் சும்மா இருக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு திரும்பவும் ஒரு பொய் கேஸ் போட்டு முத்துவோட லைசன்ஸையே நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து கொண்டு போவார். ஆக்சுவலாக முத்து வந்து என் வண்டியில் பிரேக் பிடிக்கல, நான் தெரியாமல் தான் அடித்தேன் அப்படின்றது எவ்வளவோ சொல்லியும் கூட அருண் அதெல்லாம் காதில் வாங்கலை. ஸோ முத்து மேலே இருக்கிற அந்த கோவத்தை மட்டுமே வந்து வச்சுக்கிட்டு முத்துவை பழி வாங்குறதுக்காக அங்கேருந்து பிசிட்டு சொல்லி காரை நீ ஸ்டேஷன் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. முத்து சொ எவ்வளோ சொல்கிறாரு, அந்த வண்டியில் பிரேக் பிடிக்கல வேணான்னு சொல்லியும் கூட அதை கேட்காம எடுத்துகிட்டு போகும்பொழுது தான் காரில் பிரேக் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இப்போ ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா வழக்கம் போல தான். ஸோ முத்து வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். சார் மாதிரி வண்டியில் பிரேக் பிடிக்கல, அதனால் நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவரும் முத்து மேலே தவறு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஸோ முத்துவோட காரை திரும்ப கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அருண்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அருண் வந்து இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, என்கிட்ட கையும் களவும் மாட்டிருக்க, இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாரு, உன் லைசன்ஸையே நான் வந்து கேன்சல் பண்ணுறேன், நீ வேலை இல்லாமல் நடுத்தரில் அலைய போகிற அப்படின்ற மாதிரி செம்ம கோவத்தை வந்து முத்து மேலே காமிக்கிறாரு. அதுக்கு முத்துவும், என்ன சார் அதிகார பலம் உங்கள் கையில் இருக்குது அப்படின்றதுக்காக கஷ்டப்படுறங்கிற மாதிரி ஆட்களை தண்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அருண் இந்த வாட்டி முத்து விடக்கூடாது அப்படின்ற முடிவில் தீர்மானமாக இருக்கார். இதுக்கு நடுவில் இப்போ முத்து வந்து வண்டியில் இடித்து இப்போ அருண் சண்டை போட்டு ஸ்டேஷன் அழைச்சிட்டு போனாங்க இல்லையா, இது எல்லாத்தையுமே ஸ்ருதியோட அம்மா வந்து இப்போ ஃபோனில் வீடியோவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக எப்படியாச்சும் ரவி ஸ்ருதியை அந்த வீட்டிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற அவங்களுமே வந்து ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஆனாலும் ஸ்ருதி கண்டிப்பாக அந்த வீட்டில் வர போகிறதும் கிடையாது, இவங்க சொல்கிறத கேட்க போகிறதும் கிடையாது. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே ரோகிணி தான். ஆனால் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இப்போ மனோஜ் ஷோரூமுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்மளை அந்த விஜயா தான் பிரிக்க பார்க்குறாங்க, ஸோ நம்ம ஒன்றா இருக்கணும், ஸோ என்னை விட்டு போயிடாத அப்படின்ற மாதிரி எப்படியாச்சும் மனோஜ் வந்து பேசி ஒட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக மனோஜை பிரெயின் வாஷ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மனோஜ் எதாக இருந்தாலும் எங்கள் அம்மா சொன்னால் தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எது எப்படியோ இந்த வாரம் முத்து மீனா பிரச்சனை தான் ஒரு பெரிய விஷயமா எபிசோட்ஸில் இருக்க போகுது. இப்போ சீதாவுக்கு இந்த விஷயம் தெரிய வரும்பொழுது சீதா மூலமாக அருணுக்கு முத்து யார், முத்து எப்படிப்பட்டவர் அப்படின்றதும் தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறமா முத்துவை காப்பாற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் ஸோ அருண் பார்த்தீங்கன்னா எல்லா ஹெல்ப்பும் பண்ண போகிறாரு. ஸோ சண்டேயில் ஆரம்பித்து முத்துவும் அருணும் ஒன்றாக போகிறாங்க, சகலாக போகிறாங்க. ஆனால் இங்கே என்ன காமெடி அப்படின்னா கடைசியில் ரோஹிணி செம்மையாக சிக்க போகிறாங்க அப்படின்றதான் உண்மை. எப்படி வந்து பிரேக் ஒர்க் கட் ஆச்சு, தானாக கட் ஆகாது அப்படின்ற முத்து யோசிக்கும் பொழுது தான் இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிட்டி அப்படின்றதும் சிட்டிக்கு இந்த ரோஹிணி ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்றதும் கண்டுபிடிச்சிருவார்.